அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த வீடியோ 1995ஆம் ஆண்டு பிசிக்ஸ் பாஸ் பேப்பரில் வந்திருக்கக்கூடிய 59வது வினாவுக்குரிய விளக்குரையாக அமைகின்றது. ஸோ இந்த கொஷனை நான் முன்னுக்கு போட்டு விடுறேன், அதை பார்த்துட்டு வாங்க. ரைட், இந்த கொஷனை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் இது வந்துட்டு ஒரு ஹைட்ரோவில் வரக்கூடிய ஒரு கொஷன். ஸோ இதுக்கு நாங்கள் முதல் ஒரு மூன்று கன்செப்டுகளை கொஞ்சம் விளங்கி போட்டு அதுக்கு பிறகு இந்த கொஷனை பார்ப்போம். ஆகவே எந்த கொஷனை நம்ம பார்க்கறதுக்கு முதல் சில விளக்கங்களை கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம். ரைட்டா? இப்போ முதலாவது ஒரு பாத்திரம் ஒன்றுக்குள்ள நான் நீரை நிரப்பி அதில் ஒரு பொருளானது முற்றாக அமிழ்ந்து மிதக்குது அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் மிதப்பு விதியின்படி இவரினுடைய நிறையானது இதன் மேலே தொழிற்படக்கூடிய மேலுதைப்புக்கு சமனாக அமையும். இந்த கன்செப்ட் கிளியர் தானே? ரைட். இப்போ ஆர்கிமிடிஸ் சொல்லியிருக்கிறதன்படி இந்த மேலுதைப்புன்னு சொல்றது, இந்த மேலுதைப்பு அப்படின்னு சொல்றது அமிழ்ந்துள்ள பகுதியினுடைய கனவளவு அந்த திரவத்தினுடைய டென்சிட்டியாலையும் அதே போல கிராவிட்டியாலையும் பெருக்கிறதுக்கு சமனாக அமையும். U Saman V rho G அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ரைட்டா? இப்ப நாங்க அதே பாத்திரத்தை எடுப்போம். அதே பாத்திரத்தை எடுத்து அதே திரவத்தை நான் இப்போ எடுத்துக்கொண்டு இப்ப இது வந்துட்டு வி கனவளவுடைய பொருள் என்றால் அதே பொருளை நான் இப்ப கொஞ்சம் சுருக்கி கசக்கி அதனுடைய கனவளவு கொஞ்சம் குறையும். அதே பொருள் not change, ஆனால் அதே பொருளை கொஞ்சம் நான் சுருக்கி கசக்கி நேரம்னு எடுத்துக்கொள்ளும். இப்ப இது வந்துட்டு V1 கனவளவுடைய ஒரு பொருள் என்று வச்சுக்கோங்க. ஆகவே இந்த வி கனவளவுடையதையும் விட V1 கனவளவும் சிறியது அப்படின்னு எடுத்துக்கொள்வோம். இப்ப நீங்க சொல்லுங்க, இதுல திணிவில மாற்றம் வருமா? திணிவில மாற்றம் வராது. ஏன்? அதே பொருள் அப்படின்னு சொல்றதால திணிவில மாற்றம் இல்லை. ஆகவே mg மேலுக்கு என்ன செய்யும்? U1 தொழிற்படும். இப்ப எங்களுக்கு தெரியும் U1 Saman V1 rho G. So இப்ப நீங்க சொல்லுங்க, ஆர்கிமிடிஸின் தத்துவப்படி இந்த சமன்பாடு நாங்கள் எழுதியிருக்கோம், அதே பொருள், ஆனால் எங்களுக்கு தெரியுது இந்த வியையும் விட இந்த V1 என்ன செய்யுது? குறைவாக இருக்குது. ஆகவே V1 குறையும் போது U1 என்ன குறையும். ஆகவே இதுல தொழிற்படக்கூடிய யூவையும் விட U1 வந்துட்டு என்ன குறைவானது. ஆகவே யூவையும் விட U1 வந்துட்டு குறையும்.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் U1 குறையும் என்று சொன்னால், U1 குறைவாக இருக்கும் என்றால் mg பெரிதாக இருக்கும். ஆகவே mg பெரிது U1. இப்ப நீங்க சொல்லுங்க, முந்தி இருந்த அதே மாதிரி இப்ப பொருள் சமநிலையில் இருக்குமா? இல்லை. பொருளானது மேலதிக விசை காரணமாக கீழ் நோக்கி அசைய போகிறது. அப்ப கன்செப்டை பாருங்க, அதே பொருள் பட் அதனுடைய கனவளவுல நான் மாற்றத்தை ஏற்படுத்தும் போது பொருளானது சமநிலையை தவறி கீழ் நோக்கி அசைந்து போகும். இது நான் விளங்கக்கூடிய முதலாவது கன்செப்ட். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெரிய கப்பல்கள் கடல்ல மிதக்கும். ஆனா சிறிய கனவளவுடைய ஒரு பொருள்களை நாங்கள் கடல்ல போடும்போது அது தாழும். ஸோ அதுக்குரிய கன்செப்ட் வந்துட்டு இதான். ரைட், நாங்கள் அடுத்த கன்செப்டுக்கு போவோம். இப்போ ஒரு பாத்திரம் ஒன்று இருக்கு. இந்த பாத்திரத்தில் உள்ள நீர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரைட், ஓகே. அல்லது ஏதோ ஒரு லிக்விட் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதே பொருள் இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த புள்ளியில தொழிற்படக்கூடிய அமுக்கம் P1, இவ்விடத்தை தொழிற்படக்கூடிய அமுக்கம் P2, இவ்விடத்தை தொழிற்படக்கூடிய அமுக்கம் P3. ஆகவே உதாரணத்துக்கு நான் P1 எடுத்துக்கொண்டோம்னால் இந்த P1 எனப்படுகின்ற அமுக்கம் இதுல தொழிற்படக்கூடிய வளிமண்டல அமுக்கம் பிளஸ் நீர்நிலையில் அமுக்கம், ஐ மீன் H rho G ஆகியவற்றை இந்த P1 வந்துட்டு கொண்டிருக்கும். அதே மாதிரி தான் P2வும் அதே போல P3. ஆக எங்களுக்கு தெரியும், ஆழம் கூட கூட நீர்நிலையில அமுக்கம் அதிகரித்து கொண்டு போகும். இப்ப நான் இதற்கு மேலதிகமாக ஒரு P என்ற ஒரு ப்ரெஷரை, ஒரு அமுக்கத்தை நான் பிரயோகிச்சேன்னு சொன்னால் P1 நிலையும் என்ன செய்யும்? எக்ஸ்ட்ராவா P கூடும், P2லையும் எக்ஸ்ட்ராவா P2 கூடும், P3லையும் எக்ஸ்ட்ராவா P என்ற அமுக்கம் கூடும். ஸோ இது எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். அதாவது எல்லா புள்ளிகளிலையும் P என்ற அமுக்கம் எடிஷனலாக வந்துட்டு என்ன போதும், சேர போதும். ரைட், இப்போ நாங்கள் இவ்வளவு கன்செப்டையும் வச்சுக்கொண்டு இந்த கொஷனுக்குரிய விளக்கத்தை பார்ப்போம். ரைட், இந்த வினா 1995ஆம் ஆண்டு வந்த 59வது வினா. இப்படி மூன்று பாத்திரங்கள் இருக்கின்றது, ABC என்று மூன்றுக்குள்ளேயும் நீர் நிரப்பப்பட்டு அதுக்குள்ள இப்படி மூன்று பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் ஏயிலையும் பியிலையும் வந்துட்டு இந்த சைடிலையும் இந்த சைடிலையும் ரப்பர் மென் சவ்வு இணைக்கப்பட்டிருக்கு. சியில வந்துட்டு அப்படியே ரப்பர் மென் சவ்வு இணைக்கப்படலை. இப்ப ஆரம்பத்தில் இது வந்துட்டு உங்களுக்கு தெரியும் பகுதியாக அமிழ்ந்து மிதக்கிறது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரியும், பகுதியாக அமிழ்ந்து மிதக்கும் போது ஒவ்வொன்றினுடைய mg அதனுடைய மேலுதைப்புக்கு எப்படி இருக்க போகுது, சமனாக இருக்க போகுது. அப்ப இது M1G, இது U1. அதே போல உங்களுக்கு தெரியும் அப்படி அதனுடைய நிறை அதனுடைய மேலுதைப்புக்கு ஆரம்பத்தில் சமனாக இருக்கும். இப்ப ஒவ்வொரு பாத்திரத்திலையும் கைகளை கொண்டு வழியினால் வந்துட்டு நேராங்கன்னு சொன்னால் அமுக்குறாங்க.
கைகளை கொண்டு ஒரு அமுக்குறாங்க. ஸோ அதன் போது ஒரு ப்ரெஷர் ஒன்று என்ன செய்யும்னு சொன்னால் இந்த நீரில் ஏற்படுத்தப்படும். ஸோ நாங்கள் முந்தி பார்த்ததன்படி ஒரு ப்ரெஷர் ஒன்று எக்ஸ்ட்ராவாக ஏற்படுத்தப்படும் போது இந்த புள்ளியில் என்ன நடக்கும்? ஆரம்பத்தில் இருந்த அமுக்கத்தையும் விட இப்போ அமுக்கம் என்ன போகுது? கூட போகுது. ஆரம்பத்தில் ஒரு அமுக்கம் ஒன்று இருந்திருக்கு. அதே போல இந்த புள்ளியிலையும் ஆரம்பத்தில் இருந்த அமுக்கத்தையும் விட இப்ப இருக்க அமுக்கம் என்ன போகுது? கூட போகுது. அதே போல இதுல வந்துட்டு ரப்பர் மென்சவில்லை. ரைட், நாங்கள் இப்ப ஏஎம்பியை மாத்திரம் பார்ப்போம். ரைட், இப்ப இந்த புள்ளியிலையும் இந்த புள்ளியிலையும் கைகளை அமுக்கும் போது ஆரம்பத்தில் இருந்த அமுக்கத்தையும் விட இப்ப அமுக்கம் என்ன செஞ்சிருக்கும்? கூடியிருக்கும். உங்களுக்கு தெரியும் அமுக்கம் கூடும் போது இந்த புள்ளியில P சமன் F over A, அதாவது அமுக்கம் என்பது விசையை வந்துட்டு குறுக்குவெட்டு பரப்பால் பிரிக்கிறதுக்கு சமன். ஆகவே ஒரு ஏரியாவை நான் வந்துட்டு ஒரு மாறிலி அப்படின்னு எடுத்தேன்னா P வந்துட்டு நேர்வீத சமன் F. ஆகவே அமுக்கம் கூடும் என்றால் அந்த புள்ளியில தொழிற்படக்கூடிய விசையும் கூடும். ஆகவே இந்த புள்ளியில தொழிற்படக்கூடிய விசை கூட போகுது. ஆகவே இந்தியாவில நோக்கி ஒரு விசை என்னையும் தொழிற்படும். அதே போல இதற்கு மேல் நோக்கி ஒரு விசை ஒன்று என்னையும் தொழிற்படும். இவ்வாறு தொழிற்படும் போது இந்த ரப்பர் மென்சவு என்ன செய்யும்? இப்படி இருக்கக்கூடிய ரப்பர் மென்சவு உள்நோக்கி இப்படி வளைய போகுது. அதே போல இப்படி இருக்கக்கூடிய ரப்பர் மென்சவு இப்படி உள்நோக்கி வளைய போகுது. இப்ப எங்களுக்கு தெரியும் இப்படி ரப்பர் மென்சவு உள்நோக்கி வளையும் அப்படின்னு சொன்னால் ஆர்கிமிடிஸின் தத்துவப்படி மேலுதைப்புன்னு சொல்வது we rho G. ஆகவே உள்நோக்கி வளையும் போது கனவளவு குறையும் என்றதால அதுல தொழிற்படக்கூடிய மேலுதைப்பு குறையும். ஆகவே மேல் நோக்கி தாக்குற விசை குறையிறதால பொருளானது கீழ் நோக்கி அசையும். அதே கன்செப்ட் தான் பிக்கும் கனவளவு குறையிறதால மேலுதைப்பு குறைய போது, ஆகவே பொருளானது கீழ் நோக்கி அசைய போகுது. ஆனால் இவரில் எந்த ஒரு ரப்பர் மென்சமும் இல்லை அப்படின்னு சொல்றதால மேலுக்கு வைத்து அமுக்குவதனாலும் இவரில் பிரஷர் மாற்றப்படும். எல்லா புள்ளிகளிலும் சம அளவான அமுக்கம் அதிகரிப்பு ஏற்பட போது இருந்த போதும் இவரோட கனவளவுல ஒரு மாற்றமும் இல்லை. ஆகவே மேலுதைப்பு மாறாது. ஆகவே மேலுதைப்பு மாறாது, நிறையும் மாறாது. ஸோ இந்த சி என்பது நிலையாக இருக்கும். ஏபி கீழ் நோக்கி அசையும். ஸோ ஆகவே எந்த கொஷன் உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகவே மற்றும் ஒரு கொஷனில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.